முருகாச்சரணம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. பழனிமலை முருகனுக்கு அரகரோகரா. வேலும் மயிலும் சேவலும் துணை. வேலும் மயிலும் சேவலும் துணை. வேலும் மயிலும் சேவலும் துணை. தனதனன தனன தந்த தனதனன தனன தந்த தனதனன தனன தந்த தனதான. விரைமருவு மலரணிந்த கரிய புரி குழல் சரிந்து விளவதன மதிவிளங்க அதிமோக விழிபுரள முளை குலுங்க மொழி குளற அணை புகுந்து விரகமயில் புரியும் இன்ப மடவார்பால் இரவு பகல் அணுகி நெஞ்சம் அறிவு அழிய உருகும் அந்த இருளகல உனது தண்டை அணிபாதம் எனது தலைமிசை அணிந்து அமுதமுது அருள் விரும்பி இனிய புகழ் தனை விளம்ப அருள் தாராய். எனது தலைமிசை அணிந்து அமுதமுது அருள் விரும்பி இனிய புகழ் தனை விளம்ப அருள் தாராய். அறவிலிலி துயில் முகுந்தன் நலர் கமல மலர் மடந்தை அழகினோடு தழுவு கொண்டல் மருகோனே. அடலசுரர் உடல் பிளந்து நினமதனில் முழுகி அண்ட அமரர் சிறை விடு பிரசண்ட வடிவேலா. பறவை வருவிடமருந்து மிடருடைய கடவுள் கங்கை படர்சடையர் விடையர் அன்பர் உளமேவும் பரமரருளிய கடம்ப முருகாறு முகவ கந்த பழனி மலைதனிலமர்ந்த பெருமாளே. பரமரருளிய கடம்ப முருகாறு முகவ கந்த பழனி மலைதனிலமர்ந்த பெருமாளே. எனது தலைமிசை அணிந்து அமுதமுது அருள் விரும்பி இனிய புகழ்தனை விளம்ப அருள் தாராய். இனிய புகழ்தனை விளம்ப அருள் தாராய். முருகா அருள் தாராய். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. முருகாச்சரணம். ஓம் சரவண பவ.